அனைவருக்கும் வணக்கம். வெல்லும் ஜனநாயகம் என்ற தலைப்பில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஜனவரி 26ஆம் அன்று திருச்சியில ஒரு மாநாட்டை நடத்தி முடித்திருக்கிறது. 2024 நாடாளுமன்ற தேர்தல் தன்னுடைய பலத்தை நிரூபிக்கும் விதமாக, தன்னுடைய வாக்கு எண்ணிக்கையை நிரூபிக்கும் விதமாக இந்த மாநாடு நடத்தப்பட்டிருக்கிறது. உண்மையில் நாம் இந்த மாநாட்டை விமர்சிப்பதற்கு முன்பாக ஐயா திருமாவளவன் அவர்கள், அவருடைய வளர்ச்சி என்பது மிகப்பெரியது. எளிய மக்களுக்கு அதிகாரம் பெற்று தந்ததில் அவருக்கு முக்கிய பங்கு இருக்கிறது. காவல் நிலையங்களுக்கு முன்பெல்லாம் சென்றால், அதாவது திருமாவுடைய எழுச்சிக்கு முன்பு ஒரு ஆதி தமிழர் சென்றால் அவருடைய தோரணையை வைத்து அவரை இழிவாக நடத்துகின்ற செயல் என்பது அதிகமாக இருந்தது. அரசு அலுவலகமாக இருந்தாலும் இன்னும் மற்ற அலுவலகங்களாக இருந்தாலும் ஒரு பார்த்த உடனே அவங்களை நடத்துகின்ற விதம் என்பது ரொம்ப மோசமா இருந்துச்சு. அந்த இவருடைய எழுச்சிக்கு பிறகுதான் அந்த நிலை மாறி அவர்கள் சமமாக அமர்ந்து பேசக்கூடிய சூழலை உருவாக்கி தந்தவர் ஐயா திருமா அவர்கள். அதுலலாம் நம்மளுக்கு மாற்று கருத்தே கிடையாது. அதே போல் எப்படி தமிழீழ விடுதலை புலிகள் அந்த இயக்கத்தில் உள்ள அனைவருக்கும் தூய தமிழில் பெயர் சூட்டினாரோ, அதே போன்று விடுதலை சிறுத்தைகள் உறுப்பினராக இருக்க வேண்டும் என்றால் தூய தமிழில் பெயர் சூட்ட வேண்டும் என்று ஒரு நிபந்தனை விதித்து அதை செயல்படுத்தி காட்டியவர் திருமா அவர்கள். அதுலலாம் நம்மளுக்கு மாற்று கருத்தே கிடையாது. ஒருவேளை அவர் தொடர்ச்சியாக கூட்டணியே வைக்காமல் அரசியல் செய்திருந்தாலோ அல்லது வாக்கு அரசியல் ஈடுபடாமல் இருந்தாலோ இன்றைக்கு இருக்கின்ற வளர்ச்சியை விட பன்மடங்கு தமிழ் தேசிய வளர்ச்சியை அவர் பெற்றிருப்பார் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. ஆனால் அவர் சென்றதனால் வளர்ச்சி என்று பேசிக்கொள்கிறார். 2 சட்டமன்ற உறுப்பினர்கள், ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற வளர்ச்சி நிலையில் நாம் இருக்கிறோம் என்று குறிப்பிடுகிறார். அதுதான் வளர்ச்சி என்று நினைக்கிறார். தமிழ்நாட்டில் பெரும்பான்மை சமூகமாக கருதப்படும் ஆதி தமிழ் குடியினுடைய ஒற்றை பிரதிநிதியாக இன்றைக்கு ஐயா தொல் திருமாவளவன் அவர்கள் பார்க்கப்படுகிறார். கிட்டத்தட்ட அது உண்மை. அப்படி ஒரு பிரதிநிதியா உள்ளவருக்கு வெறும் 2 சட்டமன்ற தொகுதி, ஒரு நாடாளுமன்ற தொகுதியை ஒதுக்கிவிட்டு அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை அவர்களுக்கு கொடுக்கிறது இந்த திராவிட கட்சிகளும் தேசிய கட்சிகளும். வெற்றி பெற்றுவிட்டு அதில் நிறைவு காண்கிறார். அதனுடைய நீட்சியாக தான் இன்றைக்கு திரிபு நிலையில் ஐயா திருமா அவர்கள் இருக்கிறார். மாநாட்டுக்கு வருவோம். இந்த மாநாட்டில் அவர் குறிப்பிடுறது, இந்த மாநாட்டில் ஜனநாயகம் வெல்ல வேண்டும் என்றால் இந்த இந்தியா கூட்டணி வெல்ல வேண்டும். இந்தியா கூட்டணி வென்றால்தான் பாசிசத்தை நாம் வீழ்த்த முடியும் அப்படி குறிப்பிடுறார். முக்கியமான கருத்து இதனுடைய மைய பொருளே இதுதான், பாசிசத்தை வீழ்த்துவோம். உண்மையிலேயே பாசிசம் எங்கிருந்து தொடங்கியது? விடுதலை அடைந்த இந்தியாவில் விடுதலைக்கு முன்பாக நேரு வைத்தது அல்லது காந்தி வைத்தது என்ன கூற்று? இந்தியா என்பது பல தேசங்களுடைய ஒன்றியமாக இருந்து வருகிறது. விடுதலை அடைந்த இந்தியா, இதில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் தனித்தனி நாடுகளாக இருந்தால் அவற்றுக்கு என்னென்ன உரிமை கிடைக்குமோ அத்துணை உரிமைகளும் விடுதலை அடைந்த இந்தியா வழங்கும் என்று காந்தியாரும் குறிப்பிட்டார், நேரு அவர்களும் குறிப்பிட்டார்கள். விடுதலை அடைந்த பிறகு என்னானது? மொழிவாரி மாநிலங்களாக பிரிப்பதற்கு நேருவே எதிராக இருந்தார். ஏன்? ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய பிரதிநிதியாக இன்றைக்கு அனைவராலும் பறைசாற்றப்படுகின்ற அம்பேத்கர் எதிராக இருந்தார். தன்னுடைய நாடாளுமன்ற உரையிலேயே அம்பேத்கர் குறிப்பிட்டிருக்கிறார், ஒன்றுபட்ட இந்தியாவில் வட்டார மொழி அதற்கு அதிகாரம் வழங்கக்கூடாது, அதை ஆட்சி மொழியாக நீங்கள் ஏற்கக்கூடாது. ஒருவேளை நீங்கள் ஆட்சி மொழியாக வட்டார மொழிகளை ஏற்றீர்கள் என்றால், தமிழ், மலையாளம் உள்ளிட்ட மொழிகளை ஏற்றீர்கள் என்றால், அவர்கள் இன்றைக்கு அதை பெற்றுக்கொண்டு நாளை ஒரு தேசமாக அவர்களை கட்டமைக்க முயல்வார்கள், அதற்கு வழி செய்யக்கூடாது என்று எதிர்க்கிறார். ஒடுக்கப்பட்ட மக்களுடைய பிரதிநிதி என்று சொல்லக்கூடிய அம்பேத்கர் அவர்களே எதிர்க்கிறார். இந்தி மட்டும்தான் இந்தியாவினுடைய ஆட்சி மொழியாக இருக்க வேண்டும் என்று அம்பேத்கர் குறிப்பிடுகிறார். அப்ப இந்தி திணிப்பை வெறுமன பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் செய்தது என்று எப்படி நீங்கள் குறிப்பிடுகிறீர்கள்? இந்தி திணிப்பை எதிர்ப்பதாக நீங்கள் குறிப்பிட்டால் அம்பேத்கர் இந்தி திணிப்பு செய்ததையும் குறிப்பிட வேண்டும், காங்கிரஸ் இந்தி திணிப்பு செய்ததையும் குறிப்பிட வேண்டும், பாரதிய ஜனதா கட்சி இந்தி திணிப்பு செய்ததையும் குறிப்பிட்டிருக்க வேண்டும். அப்படி நீங்கள் செய்தால்தான் உண்மையான தமிழ் மொழியினுடைய பாதுகாப்பிற்கு நீங்கள் நிற்கிறீர்கள் என்று பொருள். ஒரு எதிரியை மட்டும் அடையாளம் காண்பித்துவிட்டு மற்றும் ஒரு மறைமுக எதிரிக்கு ஆதரவாக இருந்தால் என்ன நடக்கும்? உங்களுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருவர் கிடைப்பார்கள் அல்லது மூவர் கிடைப்பார்கள். ஆனால் மொழியினுடைய உரிமை மீட்கப்படுமா? 10 ஆண்டு காலம் இதுக்கு முன்னாடி உள்ள ஆட்சி காங்கிரஸ் ஆட்சி, அந்த ஆட்சியில பங்கு பெற்றது திராவிட முன்னேற்ற கழகம். நீங்கள் சொல்லக்கூடிய மாநில உரிமையிலிருந்து பறிக்கப்பட்ட உரிமைகள் எல்லாம் இந்திரா காந்தி ஆட்சி காலத்தில் பறிக்கப்பட்ட கல்வி உரிமையாக இருக்கட்டும், பல காலங்களில் பறிக்கப்பட்ட கல்வி உரிமையாக இருக்கட்டும், இதெல்லாம் அந்த 10 ஆண்டு ஆட்சி காலத்துல நீங்க பேசியிருக்கீங்களா நாடாளுமன்றத்துல? இந்த உரிமைகள்லாம் எங்களுக்கு வேண்டும்னு திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்ற அவையில பேசிய குறிப்பு இருக்கிறதா? குறிப்பு இல்லையே. நீங்க மத்திய அமைச்சரால இருந்தீங்க வேற, அப்பெல்லாம் பேசாத நீங்க இன்றைக்கு பிஜேபி திரும்பவும் இந்த ஆட்சிக்கு இந்த மண்ணுக்கு வந்துட்டா பாசிசம் தலைவிரித்தாடும், நாமெல்லாம் இந்த நாட்டிலேயே வாழ முடியாது என்று காங்கிரஸை வளர்க்க பார்க்கிறீர்களே, வீழ்ந்த காங்கிரஸை மீண்டும் மறுகட்டமைக்க அமைக்க முயற்சி செய்கிறீர்களே. வட இந்திய அரசியல் என்பது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எங்களுடைய தலைவர் ஐயா பெ. மணியரசன் அவர்கள் குறிப்பிடுவார்கள், காங்கிரஸாக இருந்தாலும் பாரதிய ஜனதா கட்சியாக இருந்தாலும் இவர்கள் இருவருமே ஒரு கரு இரட்டையர்கள், ஐடென்டிக்கல் ட்வின்ஸ் என்று குறிப்பிடுவார். மிக தீவிரமாக ஆரியத்துவத்தை எடுத்து செல்வது பாரதிய ஜனதா கட்சி, மிதவாதமாக ஆரியத்துவத்தை எடுத்து செல்வது காங்கிரஸ் கட்சி. இரு கட்சிகளுமே ஆரியத்தை, ஆரிய தலைமையை ஏற்றுக்கொண்ட கட்சிகள். இதை நீங்கள் பேச வேண்டும். இது எப்படி நீங்க பேசுவீங்க? உங்க கட்சி உங்களுடைய கூட்டணியில முக்கியமான இடத்தை வகிப்பது காங்கிரஸ் கட்சி தானே, எப்படி பேச முடியும்? இதற்கு முன்பாக சேலத்துல ஒரு மாநாடு திராவிட முன்னேற்ற கழக அரசு நடத்தியது. அதுல பாத்தீங்கன்னா அப்படியே மாநில உரிமைகள் அத்தனையும், கச்சத்தீவை மீட்போம், கல்வி உரிமை எல்லாம் சரி. இந்த தீர்மானத்தை எடுத்துக்கங்க. மாநில சுயாட்சி மாநாடு போட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தீர்மானத்தை எடுத்துக்கங்க. இன்னைக்கு வெல்லும் ஜனநாயகம் என்று திருச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நடத்தி அதிலிருந்து போட்ட தீர்மானத்தை எடுத்துக்கங்க. இது இந்த இந்தியா கூட்டணிக்கு தலைமை வகிக்கிற காங்கிரஸ் இதையெல்லாம் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்று குறிப்பிட அல்லது செய்தியாளரிடம் அறிவிக்க தயாராக இருக்குமா? ஒருபோதும் இருக்காது. தேர்தல் நடத்துகிற வரை அமைதியாக இருப்பார்கள். ஒருவேளை காங்கிரஸ் வென்றுவிட்டால், காங்கிரஸ் என்று நான் குறிப்பிடுவது இந்தியா கூட்டணியை தான். இவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள், ஏன் முதல்வர் ஸ்டாலின் பிரதமர் ஆகக்கூடாது என்று இவர்கள் கற்பனை கோட்டையை கட்டி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் 539 எம்பிகளை வைத்திருக்கிறார்கள் மொத்தமாக. அதிலே 40 நீங்கள் இருக்கிறீர்கள். நீங்க எப்படி தலைகளை தண்ணி குடிச்சாலும் உங்களால அதை சிந்திச்சே பார்க்க முடியாது. அதை விடுத்து நீங்கள் பிரதமர் ஆவதற்கு, இந்திய ஒன்றியத்தினுடைய தலைமை அமைச்சர் ஆவதற்கு கற்பனை கோட்டையை கட்டி கொண்டிருக்கிறீர்கள். ஒருவேளை இந்தியா கூட்டணி வென்றாலும் கூட அதுல காங்கிரஸ் கொஞ்சம் பின்னாடி அடைஞ்சு மற்ற கட்சிகள்லாம் கூடுதலா வாக்கு வாங்கியிருந்தாலும் கூட உங்களை ஒருபோதும் அவர்கள் ஏற்க மாட்டார்கள். தேர்தல் வரைக்கும் அமைதி காப்பாங்க. அதற்கப்புறம் மறுபடியும் நாங்க இது மாதிரி மாநில உரிமையை பேசிக்கொண்டே இருக்க வேண்டியதான். நீங்கள் 5 ஆண்டுகள் அமைதி காப்பீர்கள். ஏனென்றால் ஆட்சி அதிகாரத்தில் சென்று விட்டீர்கள் இல்லையா, அமைதி காப்பீர்கள். அப்ப என்னதான் செய்வது என்று மக்கள் கேட்கலாம். காங்கிரஸையும் தேர்ந்தெடுக்க முடியாது, பாரதிய ஜனதா கட்சியும் தேர்ந்தெடுக்க முடியாதா? அப்ப வேற என்னதான் வாக்களிக்காம என்ன செய்வது என்று நீங்கள் கேட்கலாம். இந்த நாடாளுமன்ற தேர்தல் என்பது தமிழ்நாட்டுடைய மக்களுடைய உரிமையை காப்பதற்கான தேர்தல் அல்ல, உரிமையை காவு கொள்வதற்கான தேர்தல். இதை தமிழ் தேசிய எழுச்சியாக நீங்கள் பார்க்க வேண்டும். இதுல ஒரு தீர்மானம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாநாட்டுல போட்டிருக்காங்க. வேலை வாய்ப்புல தமிழ்நாட்டில் உள்ள தனியார் நிறுவனங்களுக்கு வேலை வாய்ப்புல வந்து தமிழர்களுக்கு வாய்ப்பு வழங்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி முன் வச்சிருக்கிறது. இது யார்கிட்ட முன் வச்சிருக்காங்க? தமிழ்நாட்டில் உள்ள ஆட்சியாளர்கிட்ட முன் வச்சிருக்காங்க. இந்த ஆட்சிக்கு வந்து 3 வருடங்கள் ஆகிறது திராவிட முன்னேற்ற கழகம். அவர்களுடைய தேர்தல் அறிக்கையிலேயே 75 விழுக்காடு தனியார் நிறுவனங்களுக்கு மண்ணின் மக்களுக்கு வேலை வழங்குவோம் என்று குறிப்பிட்டார்கள். இது நாள் வரை அந்த ஒரு தீர்மானம், அந்த ஒரு மசோதா சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்படவில்லை, ஆளுநருக்கு அனுப்பி வைக்கப்படவே இல்லை. அவர்கள் வைத்த தீர்மானம் தான் அந்த சட்டமன்ற தேர்தலுக்காக. அதே தீர்மானத்தை திருப்பியும் போட்டு அவர்கள்ட்ட நிறைவேற்றி கையில் கொடுக்கிறீர்கள். இது யாரை ஏமாற்றுவதற்காக இந்த செயலில் ஈடுபடுகிறீர்கள். இனிமேல் தமிழக மக்களாகிய நாம் ஒவ்வொரு தேர்தலையும் தமிழ் தேசிய எழுச்சியினுடைய வடிவமாக பார்த்தால் மட்டும்தான் இதிலிருந்து நாம் வெளியேற முடியும், வெளிவர முடியும். இந்திய ஆதிக்கத்திலிருந்து. காங்கிரஸ் வந்தாலும் மாநில உரிமையை பறிக்கும், பாரதிய ஜனதா கட்சி வந்தாலும் மாநில உரிமையை பறிக்கும். இதை தமிழக மக்களிடம் எடுத்து செல்ல வேண்டும். எடுத்து சென்று தேசிய கட்சிகள் அல்லாத, திராவிட கட்சிகள் அல்லாத ஒரு தமிழ் தேசிய எழுச்சியை ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு தேர்தல் முடிவுகள் அமையுமே என்றால் நமக்கான தீர்வு வந்துவிடுமா என்று கேட்க வேண்டாம். ஒன்றுபட்ட இந்தியாவில் நமக்கான தீர்வு என்பது ஒன்றுபட்ட தமிழர்கள் ஒரு தலைமையை தேர்ந்தெடுப்பதில் தான் முதலில் உள்ளது. அது தேசிய கட்சிகளையோ திராவிட கட்சிகளையோ சாராத ஒரு தலைமை அப்படி இருக்க வேண்டும். அப்படிதான் இந்த தேர்தலை தமிழக மக்கள் பயன்படுத்தினால் நிச்சயமாக தமிழ் தேசியம் எழுச்சி பெறும், தமிழர் உரிமை மீட்கப்படும், தமிழ் மாநிலத்தினுடைய இழந்த உரிமைகள் எல்லாம் திரும்பவும் நம்ம பெறறதுக்கான வாய்ப்பு அந்த புள்ளியிலிருந்து தொடங்கலாம் என்று கேட்டுக்கொண்டு மற்றும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது தூயவன்.